கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, தக்வா என்னும் இறையச்சத்தை பேணிக் கொள்ளுங்கள். அந்த இறையச்சம் உங்களுடைய வாழ்வின் எல்லா நிலையிலேயும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்கிற வசியத்தை ஆரம்பத்தில் எனக்கும் பிறகு உங்களுக்குமாக உபதேசம் செய்து கொள்ளுகிறோம். தக்வாவை பேணிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமகாலத்தில் இஸ்லாமிய சமூகத்திற்கு தேவையான அடிப்படையான விஷயம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, சமூக ஒற்றுமை மிக பெரும் சவாலாகவும் தேவையாகவும் நமக்கு இருப்பதை நாம் காணுகிறோம். இந்த சமுதாயம், இஸ்லாமியர்கள், இஸ்லாம் குறிப்பிலும் மிக குறிப்பாக பல்வேறு விதமான சோதனையில் அகப்பட்டிருக்கிறது. சட்ட ரீதியாக, அரசியல் ரீதியாக, விமர்சனம் ரீதியாக, மக்களுடைய கண்ணோட்டத்தின் அடிப்படையில் எல்லா இடத்திலேயும் இஸ்லாமிய சமூகம் தொடர்ந்து பழிச்சொல்லுக்கும் தாக்குதலுக்கும் நெருக்கடிக்கும் உள்ளாகி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் நாம் இருக்கிறோம். முஸ்லிம் என்று சொன்னாலே ஏளனமான ஒரு பார்வை, அல்லது பயம் கலந்த ஒரு பார்வை, அல்லது தொப்பியோடும் தாடியோடும் ஓரிடத்தில் இருந்தால் இவனிடத்திலிருந்து ஏதாவது தீங்கு வெளியாகிவிடுமோ, இவர் நம்மை ஏதாவது செய்து விடுவாரோ என்கிற ரீதியிலான ஒரு பார்வை என்பது இந்த சமுதாயத்தை தொடர்ந்து துரத்தி கொண்டே இருக்கிறது. முஸ்லிம் என்கிற ஒரே பெயரின் காரணமாக ஏராளமான சகோதரர்கள் இங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இங்கே தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகின் பல்வேறு இடங்களிலேயும் இந்த சமுதாயம் சோதனைக்குட்படுத்தப்பட்ட ஒரு சமுதாயமாக இருக்கிறது என்று சொன்னால் மிகையில்லை. நம்மிடத்திலே பலரும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய கருத்து, ஏன் நமக்கு இவ்வாறான சோதனை? ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹுதைபியா உடன்படிக்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்களா இல்லையா? யா ரசூலல்லாஹ், நாம் ஹக்கின் மீது இருக்கிறோமா இல்லையா? ஆம், நாம் ஹக்கின் மீது தான் இருக்கிறோம். அல்லாஹ் ஒருவன் உண்மைதானே? ஆம். அப்புறம் ஏன் நாம் பின்வாங்க வேண்டும் என்று கேட்டார்கள். அந்த ஹுதைபியா உடன்படிக்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காஃபிர்களுக்கு சாதகமாக அவர்கள் சொல்லக்கூடிய அந்த உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்ளலாம், நாம் பின்வாங்கலாம் என்ற பொழுது உமர் ரலியல்லாஹு கேட்ட அந்த கேள்வி இன்றைக்கு சமுதாயத்தில் பலராலும் பார்க்கப்படுகிறது, பலராலும் கேட்கப்படுகிறது. கேள்வி என்ன என்றால், நாம் ஏன் சோதிக்கப்படுகிறோம்? நாம் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறோமா இல்லையா? நாம் முஸ்லிமாக இருக்கிறோமா இல்லையா? பிறகு ஏன் நமக்கு சோதனை? ஏன் பாலஸ்தீனத்தில் கொத்து கொத்தாக மக்கள் கொல்லப்படும் பொழுது இறைவனின் உதவி ஏன் இறங்காமல் இருக்கிறது? ஏன் இந்த சமுதாயம் இப்படி தொடர்ந்து பழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று கேட்கிற பொழுது அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்தில் மிக அற்புதமாக சொல்லுவான், மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா. நீங்கள் சிரமப்படுவதற்காகவோ சிக்கலில் மாட்டிக்கொள்வதற்காகவோ சோதிக்கப்படுவதற்காகவோ ஒருபோதும் நாம் குர்ஆனை இறக்கி வைக்கவில்லை.
நம்ப வேண்டும், அதுதான் ஈமான். இந்த உலகத்தில் நாம் சோதிக்கப்படுவதற்கு நம்முடைய ஈமான் ஒருபோதும் காரணமில்லை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவது இதுதான், மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா, உங்களை சிரமப்படுத்துவதற்காக நாம் குர்ஆனை இறக்கவில்லை. இந்த உலகத்திலே யார் ஏசினாலும் யார் பேசினாலும் தூற்றினாலும் இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தை அழித்தொழித்தாலும் நம்ப வேண்டும், இஸ்லாம் மட்டும்தான் இந்த உலகத்திலே கண்ணியமான மார்க்கம். இஸ்லாம் மட்டும்தான் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் பின்பற்றி வாழ்வதற்கு தகுதியான ஒரே மார்க்கம், ஒரே கொள்கை, ஒரே கோட்பாடு, ஒரே சட்டத்திட்டம் இஸ்லாமும் இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் மட்டும்தானே தவிர வேறு எதுவும் கிடையாது. எனவேதான் நாம் சொல்லுகிறோம், நம்புங்கள், இந்த மண்ணிலே மார்க்கத்தை தவிர உயர்வானது வேறு எதுவும் கிடையாது. பெண்களை மதிக்க சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாம் தான். குழந்தைகளின் மீது கருணை காட்டுங்கள் என்று சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாம் தான். அனாதைகளை அரவணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாம் தான். பரிசுத்தமாக இருங்கள் என்று சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாம் தான். பொய் பேசாதீர்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் தான். கொலை செய்யாதீர்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் தான். இப்படியாக இஸ்லாம் எடுத்து சொல்லுகிற எல்லா அம்சங்களும் சாதாரண மனிதனால் பின்பற்றக்கூடிய அளவில் தான் இருக்கும். மார்க்கம் சொல்லுகிற எந்த ஒரு கருத்தையும் இது தீவிரவாதத்திற்கான கருத்து என்றோ, இந்த கருத்தால் வெகுஜன மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றோ யாராலும் எங்கும் எதையும் சுட்டிக்காட்ட முடியாத அளவிற்கு அழகான பரிபூரணமான ஒரு மார்க்கம் இஸ்லாம். அதைத்தான் நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இந்த மார்க்கத்தை போல் மக்களை மிக தெளிவாக வழிநடத்தக்கூடிய எந்த ஒரு மார்க்கமும் இந்த மண்ணில் கிடையாது. ஆனால் கடந்த 100 ஆண்டுகளிலே, ஒரு நூற்றாண்டு ஒரு முன்னால் சென்று பார்க்கிற பொழுது கடைசி ஒரு 100 ஆண்டுகளிலே இஸ்லாமிய சமூகம் மிகவும் பின்னடைவை சந்தித்திருக்கிறது. கடந்த 100 வருஷத்திற்கு முன்னால் இருந்த நிலை என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எந்தெந்த விதத்தில் அப்படி இஸ்லாம் பின்தங்கி இருக்கிறது என்று பார்த்தோம்னு சொன்னால், அரசியலில் பின்தங்கி இருக்கிறது, கல்வியில் பின்தங்கி இருக்கிறது. அதே போல ஒற்றுமை என்கிற அடிப்படையில் பார்க்கிற பொழுது கருத்துக்களால் கொள்கைகளால் இந்த சமுதாயம் பிளவுபட்டு இருக்கிறது. உலக மோகத்தில் மிகவும் முன்னேறி இருக்கிறது. 100 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்கள்ட்ட இருந்த உலகத்தின் மீதான மோகம் சமகாலத்தில் இருந்தவர்களிடத்தில் இருக்கக்கூடியவர்களில் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது மிகவும் குறைவாகத்தான் இருந்தது. முதலில் நாம் அரசியலை பார்க்க வேண்டும். அரசியலில் கடந்த 100 ஆண்டுகளுக்கு முன்பதாக இஸ்லாமியர்களுக்கான ஆதிக்கம் என்பது பெரிய அளவில் இருந்தது. இந்தியாவையே எடுத்துக்கொள்ளுங்கள், தேசிய அளவில் முஸ்லீம் லீக் என்கிற பெயரிலே இஸ்லாமியர்களுக்கான ஒரு கட்சி தேசிய கட்சியாக இருந்தது. பல்வேறு அமைச்சர்கள் நாடாளுமன்றத்திற்குள்ளே முஸ்லிம் லீக்கின் பெயரால் இருந்திருக்கிறார்கள், சட்டம் பேசி இருக்கிறார்கள், சட்டம் இயற்றி இருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு மாநிலத்தின் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தக்கூடிய அளவில் கூட இந்தியாவின் எந்த மாநிலத்திலேயும் ஒரு அரசியல் கட்சி இல்லை.
லிஸ்ட் போட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னா ஏராளமான இஸ்லாமிய கட்சிகள் முளைத்திருக்கிறது. நாம் சொல்ல வருவது கடந்த 100 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள நிலையை இப்பொழுது ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது அரசியல் ரீதியாக பின்னடைவை இந்த சமுதாயம் சந்தித்திருக்கிறது. கல்வியில் பார்க்கிறோம், நாளுக்கு நாள் உயர்கல்வியை தொடர முடியாமல் வேலை வாய்ப்புகளை தேடி செல்லக்கூடிய இளைஞர்களின் சமுதாயத்தை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாமிய பசங்க சமீப காலத்தில் ஓரளவுக்கு படிக்கிறார்களே தவிர இருந்தாலும் பெரும்பான்மையாக நாம் பார்க்கிற பொழுது உயர்கல்வியை நாடி செல்வதில்லை. 10வது முடிச்சு 12வது போகும் பொழுது முஸ்லிம்களில் பெரும்பான்மையானவர்கள் பள்ளி படிப்பை துண்டித்துக் கொள்கிறார். 12ஐ முடித்ததற்கு பின்னால் வேலை வாய்ப்பை தேடி செல்வதிலே தான் இஸ்லாமிய சமூகம் குறியாக இருக்கிறதே தவிர கல்வியில் அவர்கள் கோலோச்சுவதில்லை. அதிகாரத்தை நோக்கிய நகர்வு என்பது இஸ்லாமியர்களிடத்தில் மிகவும் மிக மிக குறைவாக இருக்கிறது. அரசு துறைகளில் இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு குறை. 4000 மக்கள் வாழக்கூடிய இந்த ஊர் 996 குடும்பங்கள் கணக்கீட்டில் இருக்கிறது. எத்தனை நபர்கள் அரசு பணியை நோக்கி சென்றிருக்கிறார்கள்? எத்தனை அரசு அதிகாரிகள் இருக்கிறார்கள்? அரசு துறையை மார்க்கம் ஹராம் என்று சொல்லி இருக்கிறதான்னு கேட்டா இல்லை. அதிகாரத்தை நோக்கி நானும் செல்ல வேண்டும், என்னால் ஒரு 4 நபரை மேலே அரசு பணிக்குள் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்கிற முனைப்பும் ஆர்வமும் உள்ளே இருப்பவர்களுக்கு இல்லை. இதனுடைய விளைவை தான் நாம் நெருக்கடியாக தற்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். காவல்துறையில முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை குறை, அரசு துறைகளில் முஸ்லிம்களின் எண்ணிக்கை குறை, மருத்துவத்துறையாகட்டும் இல்லை இன்ன பிற வேலைகளாகட்டும் அரசாங்கத்தில் அதிகாரம் செலுத்தக்கூடிய ஏராளமான துறைகள் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும், அரசு இயந்திரத்தை இயக்கக்கூடியவர்கள் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அல்ல. நம்ம நினைச்சிட்டு இருக்கிற எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் அரசாங்கத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள், நிச்சயமாக இல்லை. அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்களை கூட முடிவு செய்வது ஒரு அதிகாரி தான். எதை எழுதி கொடுக்கிறார்களோ அதைத்தான் படிப்பார்கள். எனவே தான் நாம் சொல்லுகிறோம், கல்வியின் மூலம் இந்த சமுதாயம் ஒரு அடியை முன்னே எடுத்து வைக்க வேண்டும். அதிகாரத்தை நோக்கிய நகர்வு கல்வியின் மூலம் இந்த சமுதாயத்திற்கு வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த 100 ஆண்டுகளில் நாம் அடைந்த பின்னடைவை அடுத்த 10-20 ஆண்டுகளில் நாம் சந்திக்க நேரிடும். கல்வியில் இந்த சமுதாயம் கவனம் செலுத்த வேண்டும். அரசியலில் இந்த சமுதாயம் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்தபடியாக நாம் பார்க்கிறோம், மூன்றாவது ஒரு காரணம் இருக்கிறது. கடந்த 100 ஆண்டுகளிலே இஸ்லாமிய சமூகம் பின்னடைவை சந்திப்பதற்கு முதல் காரணம் கல்வி என்றால், இரண்டாவது காரணம் அரசியல் என்றால், மூன்றாவது ஒற்றுமையின்மை. சமுதாயத்திலே ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் இந்த சமுதாயம் கடந்த 100 ஆண்டுகளிலே பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கிறது என்பதை நாம் இங்கே விளங்க வேண்டும். அப்படி என்ன ஒற்றுமை இல்லாமல் போனது? மார்க்கம் ஒற்றுமையை குறித்து என்னென்னவெல்லாம் பேசுகிறது என்று பார்க்கிற பொழுது ஹஸ்ரத் ஆயிஷா சித்திகா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு ஹதீஸை நாம் இங்கே நினைவு கூர்ந்தால் பொருத்தமாக.
அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் மனமுடைந்து போன ஒரு தருணம் என்றால் என்ன என்று கேட்பாங்க. ரொம்ப மனரீதியாக நீங்கள் உடைந்து போன தருணம் எது, எந்த நேரத்தில் ரொம்ப கவலைப்பட்டீர்கள், மிகவும் கஷ்டப்பட்டீர்கள் என்று கேட்ட பொழுது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அற்புதமாக சொல்லுவார்கள், நான் தாயிஃபிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட பொழுது நான் மிகவும் கஷ்டப்பட்டேன், மனமுடைந்து போனேன் ஆயிஷா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட அற்புதமான ஒரு துஆவையும் ஒரு முனாஜாத்தையும் நாம் நினைவில் வைத்து இறைவனிடத்தில் மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா இப்பொழுது நாம் என்ன நிலையில் இருக்கிறோமோ அதே நிலையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிலிருந்து திரும்ப அனுப்பப்பட்ட பொழுது இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், நான் மிகவும் பலகீனமானவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாயிஃபிலிருந்து வெளியே வரும் பொழுது அல்லாஹ்விடத்தில் செய்த முனாஜாத் என்ன என்று சொன்னால், யா அல்லாஹ், என்னுடைய பலகீனத்தை நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன், எனக்கு பெரிய ஆற்றல் இல்லை, என்னிடத்தில் பெரிய வலிமை இல்லை, என்னுடைய பலகீனத்தை நான் உன்னிடத்தில் முறையிடுகிறேன், என்னிடத்திலிருந்து எந்த விதமான தந்திரமும் வெளிப்பட போவதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டார். என்னிடத்தில் எந்த விதமான தந்திரமும் இல்லை. கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த துஆவினுடைய முனாஜாத்தினுடைய தொடரை ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னை யாரிடத்தில் ஒப்படைக்க போகிறாய்? அல்லாஹ்விடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆ, யா அல்லாஹ், என்னை யாரிடத்தில் ஒப்படைக்க போகிறாய்? என்னை கருவறுப்பதற்காக வேண்டி காத்திருக்கக்கூடிய எதிரிகளிடத்தில் என்னை நீ ஒப்படைக்கப் போகிறாயா என்று கேட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த முனாஜாத் என்னன்னு சொன்னா, எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், அதை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளுகிறேன், ஆனால் இந்த உன்னுடைய பொருத்தத்தை விட்டு மட்டும் என்னை நீ தூரப்படுத்தி விடாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார். நான் இந்த உலகத்தை இழப்பதற்கு தயாராக இருக்கிறேன், மக்களை இழப்பதற்கு தயாராக இருக்கிறேன், ஆனால் உன்னுடைய பொருத்தம் மட்டும் எனக்கு போதுமானது. உன்னுடைய பொருத்தம் மட்டும் கிடைத்தால் அதற்காக வேண்டி நான் எதை வேண்டுமானாலும் இழக்க தயாராக இருக்கிறேன், உன்னுடைய பொருத்தத்தை விட்டு மட்டும் என்னை தூரப்படுத்தி விடாதே என்று ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிலிருந்து திரும்ப அனுப்பப்பட்ட பொழுது துஆ செய்தார். இன்றைக்கு இந்த சமுதாயம் இதே நிலையில் தான் இருக்கிறது. நாம் அல்லாஹ்விடத்திலே இந்த முனாஜாத்தை தான் முன்வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அல்லாஹு ஜல்லஷானா அல்லாஹ்விடத்திலே நாம் இப்படித்தான் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், இந்த சமுதாயத்தை யாரிடத்தில் ஒப்படைக்க போகிறாய்? எங்களுடைய எதிரிகளிடத்திலே ஒப்படைக்க போகிறாயா? ஒப்படைத்தாலும் கூட பரவாயில்லை, நாங்கள் எதை வேண்டுமானாலும் மார்க்கத்திற்காக இழக்கிறோம், ஆனால் உன்னுடைய பொருத்தம் எங்களுக்கு வேண்டும் என்று இந்த சமுதாயம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறது.
ஒற்றுமையை இழந்த ஒரே காரணத்தினால் இந்த உலகத்தில் அழிக்கப்பட்ட, உலகத்தில் அதிகாரங்களை பிடுங்கப்பட்ட நிறைய கூட்டத்தினர்கள் இருக்கிறார். சமகாலத்திலேயே நமக்கு முன்னால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒற்றுமை இந்த சமுதாயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலும் சரி, குர்ஆனாலும் சரி மிகவும் வலியுறுத்தி இந்த உம்மத்திடத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் ஒற்றுமை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்தம் வாஹிதா, ஒரே சமுதாயம் தான் இந்த சமுதாயம். இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்தம் வாஹிதா, இந்த உம்மத்து இருக்கு இல்லையா, உம்மத்தம் வாஹிதா, ஒரே உம்மத்து தான். அல்லாஹ் ஒன்று, நபி ஒன்று, குர்ஆன் ஒன்று, சமுதாயமும் ஒன்றுதான். ஒன்றுக்கும் மேற்பட்ட பிரிவுகள் இங்கே இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்தம் வாஹிதா அன ரப்புக்கும் ஃபஅபுதுன், நான் உங்களுடைய இறைவன், என்னை நீங்கள் வணங்குங்கள். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் ஒரே உம்மத், நான் ஒரே இறைவன், நீங்கள் என்னை மட்டுமே வணங்குங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். இதுதான் நம்முடைய ஒற்றுமையை பறைசாற்றக்கூடிய வசனம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅ, ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வினுடைய கயிற்றை நீங்கள் இறுக்கமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வலா தஃபர்ரகு, பிரிந்து விடாதீர்கள் என்று சொல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல விலங்குகள், ஓநாய்கள் வந்து முறையிட்டது. ஓநாய்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முறையிட்டது, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு ஆடுகள் உண்ணுவதற்கு கிடைப்பதில்லை. என்ன காரணம்னா, எல்லா ஆடுகளும் ஒற்றுமையாக இருக்கிறது, ஒன்று சேர்ந்து இருக்கிறது, எங்களால் ஆடுகளை வேட்டையாட முடியவில்லை. யா ரசூலல்லாஹ், எங்களுக்கும் உணவு வேண்டுமா இல்லையா என்று ஓநாய்கள், நரிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றுமையாக முறையிட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த கூட்டத்தை விட்டும் எந்த ஒரு ஆடு பிரிந்து வருகிறதோ அதை நீ உணவாக எடுத்துக்கொள், அதை நீ உணவாக எடுத்துக்கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓநாய்க்கு செய்த உபதேசத்தை ஹதீஸில் பதிவு செய்திருக்கிறார். அப்படியானால் எந்த ஒரு தனி மனிதன் ஒட்டுமொத்த ஜமாத்தினுடைய அடிப்படையை விட்டு வெளியே பிரிந்து செல்லுகிறானோ அவன் ஷைத்தான் என்னும் ஓநாயால் வேட்டையாடப்படுவான் என்பதை நாம் கவனத்தில் கொண்டாக வேண்டும். இந்த உம்மத்தினுடைய நிலைமை என்ன, உம்மத் என்றால் என்ன என்பதை நாம் முதல்ல விளங்கிக் கொள்ளும். சமுதாயம் சமுதாயம் என்று பேசுகிறோம், உம்மத் சமுதாயம் என்று சொன்னால் என்ன? நாளை மறுமையில மறுமையினுடைய முதல் பயணமாக இருக்கக்கூடிய கப்ரில் வைக்கப்படும் பொழுது கேட்கப்படக்கூடிய கேள்விகளின் பதில்தான் உம்மத் என்பது. அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான் என்று இறைவசனத்தை நாம் சொன்னோம். இன்னஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்தம் வாஹிதா, இது ஒரே உம்மத் என்று அல்லாஹ் சொன்னானே, உம்மத் என்றால் என்ன? மர் ரப்புக, உன்னுடைய இறைவன் யார்?
அல்லாஹ் என்று சொல்லுகிறோம்னு சொன்னா நாம் அனைவரும் இறைவனை ஈமான் கொண்டதின் அடிப்படையில் ஒரே உம்மத். மர் ரப்புக வமா நபி மன் நபியுக்க, உங்களுடைய நபி யார்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மா தீனுக்க, என்னுடைய தீன் இஸ்லாம். இந்த மூன்றின் அடிப்படையில் ஒரு சமூகம் கட்டமைக்கப்படுகிறது. அல்லாஹ்விடத்திலே நாளை மறுமையில் போய் கபரில் வைக்கப்படுகின்ற பொழுது தொப்பி போட்டியா இல்லையாங்கிறது கேள்வி இல்லை. நீங்கள் தொழுகையில் விரலை ஆட்டினாயா இல்லையா என்பது கேள்வி இல்லை. தக்பீரை நெஞ்சில் கட்டினாயா வயிற்றில் கட்டினாயா கேள்வி இல்லை. தொப்பி போட்டால் தான் சொர்க்கத்துக்குள்ள போகணுங்கிறதும் விதி இல்லை. ஆனால் இந்த கேள்விக்கான விடையை நாம் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். இதை நாம் பின்பற்றியாக வேண்டும். இன்னைக்கு எப்படி நீங்கள் யார் என்று கேட்டால் நான் சுன்னத்து ஜமாத்துன்னு சொல்றாங்க, தௌஹீத் ஜமாத்துன்னு சொல்றாங்க, ஜாக்குன்னு சொல்றாங்க. இப்படி பலதரப்பட்ட கூறுகளாக இந்த சமுதாயம் பிரிந்திருக்கிற பொழுது எதிரிகளால் மிக லேசாக வேட்டையாடப்படுகிறது. இஸ்லாம் முஸ்லிம் என்கிற ஒரு அடிப்படை எண்ணம் என்பது இந்த சமுதாயத்தில் யாரிடத்திலேயும் இல்லை. நீங்கள் பொறுப்பிற்கு வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அதற்கு எதிராக நான் பொறுப்பிற்கு வரும் பொழுது நான் ஒரு சட்டத்தை கொண்டு வருவேன். நீ ஜெயிக்கிறாயா நான் ஜெயிக்கிறேனா பார்க்கலாம் என்று பள்ளிவாசல்களை பகடை காய்களாக வைத்து அரசியல் செய்யக்கூடிய சமுதாயமாகத்தான் இந்த சமுதாயம் மாறியிருக்கிறது. என்னை உனக்கு பிடிக்காது, உன்னை எனக்கு பிடிக்காது, நீங்கள் இப்படி செய்தால் நான் அப்படி செய்வேன் என்கிற ரீதியில் தான் பள்ளிவாசலையும் மதரசாக்களையும் இஸ்லாத்தையும் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமே தவிர முஸ்லிம் என்கிற சிந்தனை நம்மிடத்தில் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் மையப்படுத்தி நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். முஸ்லிம்ங்கிற சிந்தனை வேண்டும். அவனும் முஸ்லிம், நானும் முஸ்லிம். கருத்து வேறுபாடுகளை இந்த சமுதாயத்தின் அடித்தளத்திலிருந்து ஒருபோதும் பிரிக்க முடியாது. ஒருபோதும் கருத்து வேறுபாடு இல்லாமல் இந்த சமுதாயம் இயங்காது. ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய அமல்களை போல் இந்த சமுதாயம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று இமாம்கள் சொல்லுவார். ஹஜ்ஜில் அப்படி என்னங்க ஒற்றுமை இருக்கிறது? போனவர்களை கேட்டால் தெரியும். ஹஜ்ஜில் போய் தவாஃபில் பார்த்தீங்கன்னா ஒருவர் இங்கே கையை கட்டியிருப்பார், ஒருவர் வயிற்றில் கையை கட்டியிருப்பார், ஒருத்தர் தக்பீரே கட்டாமல் கையை கீழே விட்டிருப்பார். எல்லாம் ஒன்றாக இருப்பார்கள், அடிதடி இருக்காது. ஏன் இப்படி தொழுகிறாய் என்கிற கேள்வி இருக்காது. நாமும் அதைத்தான் சொல்லுகிறோம். முஸ்லிம் என்கிற அடிப்படையிலே பள்ளிவாசலிற்குள்ளால் வந்துவிட்டார்னு சொன்னா அவரை இஸ்லாமியராக பார்க்க வேண்டுமே தவிர கொள்கையின் அடிப்படையில் முரண்பாடுகள் கூடாது என்று சொல்லுகிறோம். கொள்கையை வைத்து நாம் காலம் காலமாக சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய அடிப்படை கட்டமைப்பை வேறறுப்பதற்கு வெளியே இருந்து வரக்கூடியவர்கள் சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் நமக்குள்ளால் கல்லெறிந்து கொண்டிருக்கிறோம். நீ ஹனஃபியா, நான் ஷாஃபியா, நீ அந்த கொள்கையா, நான் இந்த கொள்கையா என்று நாம் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம். முஸ்லிமாகவே நீ வாழக்கூடாது என்று சட்டத்தின் மூலம் நம்மை ஒரு சமுதாயம் பின்னால் இருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறது. எனவேதான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒற்றுமையை விரும்புகிறான். இந்த சமூகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தினுடைய கடைசி தருவாயிலில் கூட சொன்ன செய்தி என்னன்னா, நீங்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ரொம்ப அற்புதமான நிறைய ஹதீசுகள் நமக்கு முன்னால் சொல்லுவதற்காக கோர்வை செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் விரும்பக்கூடிய அணிவகுப்பு எது தெரியுமா? அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா விரும்பக்கூடிய கூட்டம் எது தெரியுமா? போர்க்களத்திலேயும் பள்ளிவாசலிலேயும் தோளோடு தோளாக அணிவகுத்து ஒன்றாக நிற்கின்ற பொழுது அல்லாஹ் பார்க்கிறான், சந்தோஷப்படுகிறான். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஃபுகளை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள், சஃபில தோளோடு தோளாக சேர்ந்து நில்லுங்கள். இடைவெளி விட்டால் அந்த இடைவெளி உங்களுடைய மனதை பாதிக்கும், உள்ளத்தில் இடைவெளி வந்துவிடும், கருப்பு ஆடு உள்ளே வந்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கருப்பு ஆடு உங்களுக்குள்ளால் புகுந்துவிடும், உங்களுடைய மனதை பிரித்து விடும். எனவே நீங்கள் சஃபில் ஆரம்பித்து குடும்பத்திலிருந்து அரசியலிருந்து எல்லா இடத்திலேயும் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும். கருத்து வேறுபாடுகளை ஒருபோதும் இந்த சமுதாயம் அடிப்படை சித்தாந்தமாக கொண்டு விடக்கூடாது. இருக்கத்தான் செய்யும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய குனூத் என்ன என்று ஹதீஸுக்குள்ளால் சென்று பார்க்கிற பொழுது ஏராளமான குனூத்துகள் இருக்கிறது. நாம் தக்பீர் கட்டவன் என்ன ஓதுறோம்? சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ ஜல்ல சனாஉக வ லா இலாஹ கைருக. இது ஷாஃபி ஓதக்கூடியது. நாம் ஜல்ல சனாஉக ஓத மாட்டோம். இப்படி ஓதுவது சரியா, அப்படி ஓதுவது சரியா என்று கேட்டால் இரண்டும் சரிதான். இரண்டுக்கும் நபி மொழி இருக்கிறது. நாம் என்ன சொல்றோம்னா, அந்த மைய கருத்துக்குள் நிற்காதீர்கள், கொள்கைக்குள்ளால் நிற்காதீர்கள், அதை தாண்டிய பார்வை வேண்டும். கொள்கையை தாண்டிய, கோட்பாடுகளை தாண்டிய, மதங்களை கடந்த மனிதநேயத்தை தான் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன செய்திருக்கிறார்கள், எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை சஹாபாக்கள் ஒரு ரோமம் முதற்கொண்டு எழுதி வைத்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய தாடியில எத்தனை வெள்ளை முடி இருந்தது எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு தொடரை எடுத்து பார்க்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாளில் அணிந்த அழகான ஜுப்பா எது, அலங்காரமான அழகான ஆடை எது என்று ஹதீஸை நாம் திரும்பி பார்த்தால், ஒரு யகூதி வாங்கி கொடுத்த, ஒரு யூதர் வாங்கி கொடுத்த ஜுப்பாவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்திருக்கிறார்கள். அதுதான் அழகான ஆடை என்று ஹதீசுகளில் இருக்கிறது. நாம் என்ன செய்கிறோம்? நமக்கு முன்னால் ஏதாவது பொருட்கள் கொடுக்கப்பட்டால் இது ஹராமா ஹலாலா, யார் வாங்கினார், என்ன செய்தார் என்று அதை நாம் தோண்டி துருவி ஆராய்ந்து உள்ளே சென்று கொண்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காஃபிர் கொடுத்தாலும் கூட சகோதரத்துவத்தின் அடிப்படையில் வாங்கி அணிந்திருக்கிறார்கள். அதுதான் அணிந்த ஆடைகளில் அழகானது என்று ஹதீஸ் சொல்லுகிறது. போர்க்களங்களில் போர் நாளை காலை ஆரம்பிக்கிறதுனா முதல் நாள் இரவு காஃபிர்களுடைய கையால் வாங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவருந்தி இருக்கிறார்கள். ஹதீசுகள்ல பதிவு செய்யப்பட்டு. இதுவெல்லாம் மார்க்கத்தை தாண்டிய, கொள்கைகளை தாண்டிய, மதங்களை கடந்த மனிதநேயமாக இருக்கிறது. நாம் இன்னமும் சாதாரணமான விஷயங்களை வைத்து சண்டை செய்து கொண்டிருக்கிறோம். விளங்குற மாதிரி நம்முடைய கொள்கையும் ஒற்றுமையும் எந்த அளவிற்கு இருக்கிறதுன்னு சொல்லி நாம் விளங்குற மாதிரி ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு ஊரில் 2 பள்ளிவாசல்கள் இருக்கு.
ரெண்டு பள்ளிவாசலிலே இரண்டு பள்ளியிலேயும் ஜும்ஆ நடக்கிறது. இரண்டு பள்ளியிலேயும் இரண்டு இமாம்கள் ஒரே பயானை பேசுகிறார்கள். சேர்ந்து ஒற்றுமையாக ஒன்றாக அமர்ந்து பயான் எடுத்து ரெண்டு பேரும் பயான் பேசுகிறார்கள். பேசுகிற பொழுது கஹ்ஃபு வாசிகளை பற்றி உள்ள குறிப்பை பேசுகிறார்கள். பேசும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, கஹ்ஃபு வாசிகளோடு சேர்ந்து ஒரு நாயும் அந்த குகையில் இருந்தது. ஒரு இமாம் தவறுதலாக என்ன சொல்றார், அந்த நாயினுடைய நிறம் கருப்புன்னு பயான் பேசுறார். இன்னொரு பள்ளிவாசலிலே இன்னொரு இமாம் அந்த நாயினுடைய நிறம் வெள்ளை என்று பயான் பேசுகிறார். பயான் தொழுகை முடிகிறது, பயான் முடிகிறது, தொழுகை முடிகிறது, ஜும்மா முடிஞ்சு வெளியே வருகின்ற பொழுது இரண்டு பள்ளிவாசலின் ஜமாத்தார்களும் சந்தித்துக் கொள்கிறார். பேசுறப்ப சொல்றாங்க, தெரியுமா கஹ்ஃப்வாசியின் வரலாறை இமாம் பேசினார், அந்த நாயின் நிறம் கருப்புன்னு ஒரு பள்ளிவாசல். இன்னொரு கூட்டத்தார்கள் சொல்றாங்க அந்த நாயின் நிறம் வெள்ளை என்பதா. இருவருக்கும் மத்தியில் பேச்சுவார்த்தை அதிகமாகி கைகலப்பில் முடிந்து பெரும் கலவரத்தில் சென்று முடிகிறது. என்னன்னு கேட்டா, நாயின் நிறம் எங்களுடைய இமாம் பேசியதுதான் சரி என்று ஒருவர், எங்களுடைய இமாம் பேசியதுதான் சரி என்று இன்னொருவர். இப்படி நாயின் நிறம் வெள்ளையாக இருந்தால் என்ன, கருப்பாக இருந்தால் என்ன, அதில் இருக்கக்கூடிய படிப்பினை என்ன என்பதை பார்க்காமல் தேவையில்லாத விஷயத்தை மையப்படுத்தி கருத்து வேறுபாடுகள் செய்து கொள்வதை உதாரணமாக கிதாபுகளில் நாம் படிக்கிறோம். இந்த மாதிரி தான். ஆனா இதை நாம் ஒரு கற்பனையாக இங்கே படிப்பினைக்கு சொன்னாலும் கூட அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வரலாற்றை பற்றி பேசும் பொழுது என்ன சொல்றான்னா, சயகூலூன சலாசத்துன் ராபிஅஹும் கல்புஹும். ஒரு சிலர் சொல்றாங்க குகைவாசிகள் 3 பேர் இருந்தார்கள், நாலாவதாக நாய் இருந்தது. யகூலுன ஹம்சத்துன் சாதிசுஹும் கல்புஹும். ஒரு சிலர் சொல்றாங்க குகைவாசிகள் 5 பேர் இருந்தாங்க, ஆறாவதாக நாய் இருந்தது. அல்லாஹ் சொல்றான் அஅலமு பிஇத்ததிஹிம் மா யஅலமுஹும் இல்லா கலீல். எத்தனை பேர் இருந்தார்கள், நாய் இருந்ததா இல்லையாங்கிறது விஷயம் அல்ல, படிப்பினையை பார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதே போலத்தான் நம்முடைய பார்வையும் நம்முடைய செயல்பாடுகளும் இருக்கணும். இன்னும் எத்தனை காலத்திற்கு தான் இயக்கங்களின் பெயரால், கட்சியின் பெயரால், கொள்கையின் பெயரால் நாம் கருத்து வேறுபாடு கொள்ளப் போகிறோம் என்கிற கேள்வியோடு நாம் நம்முடைய வாழ்க்கையை முன்னெடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சமுதாயத்தை வஃபாத்திற்கு பின்னால் அல்லாஹ்வை முதல் முதலாக சந்திக்கக்கூடிய அந்த படித்தரங்களில் முதலாவதாக இருக்கக்கூடிய கபரில் ஏற்கனவே சொன்னதை போல் மர்ரப்புக்க மா தீனுக்க மா நபியுக்க என்பதுதான் கேள்வியாக இருக்குமே தவிர கொள்கை கேள்வியாக இருக்கா. உங்களுடைய கொள்கைகள் சொர்க்கத்தையோ நரகத்தையோ தீர்மானிக்கக்கூடியதாக இருக்காது. எனவே அதை தாண்டிய பார்வையோடு இருக்க வேண்டும். சாதாரணமான விஷயங்களை மையப்படுத்தி ஒருபோதும் நாம் ஒற்றுமையை நமக்கு மத்தியில் விலக்கிக் கொள்ளக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீசுகள்ல ஒன்று, ஒரு முஸ்லிமுடைய சமுதாயம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு உடலை போல இருக்க வேண்டும். உடலை போல இருக்க வேண்டும். காலில் முள் குத்தினால் கூட கண்கள் நீர் சிந்தும்.
காலில் தானே முள்ளு குத்துச்சு, எனக்கு என்ன வந்துச்சுன்னு சொல்லி கண்கள் அமைதியாய் இருக்காது. முள் காலில் குத்தினால் கை சென்று அந்த முள்ளை எடுத்து விடும், கண்கள் கண்ணீரை வெளிப்படுத்தும். அடுத்த நிவாரணத்தை தேடி ஓடுவதற்கு ஒட்டுமொத்த உடலும் வேலை செய்யும். அதே போல இஸ்லாமிய சமூகம் எங்கே பாதித்தாலும், எங்கே தாக்குதலுக்கு உட்பட்டாலும், எங்கே ஒரு பின்னடைவை சந்தித்தாலும் ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்றாக சேர்ந்து இயங்க வேண்டும் என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் மூலம் இந்த உம்மத்திற்கு சொல்லக்கூடிய செய்தி. நிறைய படிக்க வேண்டும், எப்பாடுபட்டாவது படிக்க வேண்டும். கல்வியும் அதிகாரமும் அரசியலும் தான் இஸ்லாமியர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான சூழ்நிலையை இந்த மண்ணில் ஏற்படுத்துகிறது. நிறைய படிக்க வேண்டும். நமக்கு முன்னால் நடந்து முடிந்த நிறைய வரலாறுகள் இருக்கிறது. ரஷ்யாவினுடைய கம்யூனிச புரட்சியை பற்றி நீங்கள் எடுத்து படிக்க வேண்டும். இஸ்லாமிய சமூகத்தை கம்யூனிச புரட்சி எப்படியெல்லாம் ஒடுக்கியது என்பது வரலாறுகளில் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. முஸ்லிம்களை தேடி தேடி கொன்றார்கள். குர்ஆனை தேடி தேடி எரித்தார்கள். குர்ஆனை வீட்டில் பகிரங்கமாகவோ வீட்டிலேயோ வெளியேயோ ஓதுவதை தடை செய்தார்கள். ரஷ்யாவில் கம்யூனிச புரட்சி நடந்த பொழுது இஸ்லாமியர்கள் எப்படியெல்லாம் ஒடுக்கப்பட்டார்கள். புத்தகங்களில் வரலாறாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அதை நோக்கி உங்களுடைய சிந்தனைகளை திருப்புங்கள். இந்த சமுதாயத்திற்கு சமகாலத்தில் வாழக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் மிக பெரும் படிப்பினை. சிலுவை போரை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? 11வது நூற்றாண்டு முதல் 14வது நூற்றாண்டு வரை சிலுவை போரில் இஸ்லாமியர்கள் எப்படியெல்லாம் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டார்கள் படியுங்கள். அவையெல்லாம் வரலாறுகள், நமக்கு தேவையானவை. நிறைய செய்திகள் இருக்கிறது இங்கு நாம் தெரிந்து கொள்வதற்கு, படிப்பதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் படிப்பினை பெறுவதற்கும் ஆயிரம் ஆயிரம் செய்திகள் இருக்கிறது. இன்னும் நாம் கொள்கைகளை பிடித்துக் கொண்டு விரலாட்டுவதா வேண்டாமா, தர்காவுக்கு போய் துவா ஓதுறதா வேண்டாமா, கூட்டு சேர்ந்து துவா ஓதுறதா வேண்டாமா, தொப்பி போடலாமா வேணாமா, இமாமை பின்பற்றலாமா வேணாமா, இதை மட்டுமே மையமாக வைத்து நாம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இதை தாண்டிய பார்வை இந்த சமுதாயத்திலே எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் ஒற்றுமை என்ற கயிற்றை பற்றி பிடிக்கக்கூடிய சமுதாயமாக நாம் மாறுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல அல் குர்ஆனும் சுன்னாவும் மட்டும்தான் நமக்கு மிக தெளிவான ஒரு முன்மாதிரியாக இருக்கிறதே தவிர கொள்கைகளோ கோட்பாடுகளோ அல்ல. இந்த சமுதாயத்திற்கு அரசியல் ரீதியாக அமைப்பு ரீதியாக ஏராளமான சவால்கள் இருக்கிறது. அவற்றை தகர்த்தெறிய வேண்டும் என்று சொன்னால் ஒற்றுமை மிக முக்கியமான விஷயம். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்தம் வாஹிதா, இது ஒரு உம்மத், ஒரே உம்மத், அன ரப்புக்கும் ஃபஅபுதுன். அல்லாஹ் சொல்றான், நான் தான் ரப்பு, என்னை வணங்குங்கள். இதை மையமாக வைத்து இஸ்லாமிய சமூகம் ஒன்றாக சேர்ந்து இயங்க வேண்டும், ஒன்றாக சேர்ந்து செயல்பட வேண்டும். ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடிக்கின்ற பொழுது நாம் மிக பெரும் வலிமை மிக்க ஒரு சமுதாயமாக மாறுவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா துன்யாவில் வாழக்கூடிய காலகட்டங்களில் இறைவனுடைய கிதாபையும் சுன்னாவையும் பற்றி பிடித்து வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.